வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அதிக நேரம் ரீல்ஸ் பார்க்க பழக்கம் உங்ககிட்ட இருக்கா? உங்களுக்கான வீடியோ தான் அது. சமூக ஊடகங்களின் தாக்கம் தற்போது அதிகரித்துள்ள நிலையில ரீல்ஸ் எனப்படும் குறுகிய வீடியோக்கள் நம் அன்றாட வாழ்க்கையில பிரிக்க முடியாத அங்கமாகிவிட்டன. பொழுதுபோக்குக்காகவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் பல ரீல்ஸ்களை அதிகமாக பார்க்குறோம். ஆனால் இந்த பழக்கம் நம் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்குங்கிறத சமீபத்திய ஆய்வுகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதினரிடையே ரீல்ஸ் பார்ப்பதற்கு உயர் ரத்த அழுத்தத்திற்கும் இடையே ஒரு தொடர்பு இருப்பதாக ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரீல்ஸ் பார்க்கக்கூடிய பழக்கம் தூக்கமின்மை, பல்வேறு உடல் மற்றும் மனநல பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்குங்க. எரிச்சல், மனநிலை மாற்றங்கள், மன அழுத்தம், பதட்டம் போன்ற உணர்வுகள் தூக்கமின்மையால் ஏற்படலாம். எனவே இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும் இல்லாமல் பகல் நேரத்திலும் ரீல்ஸ் பார்க்கும் நேரத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நைட்டில் நம்ம நல்ல தூக்கத்தை பெறணும் அப்படின்னா சில ஹேபிட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சில எளிய வழிமுறைகளை நம்ம பின்பற்றலாம். தூங்குறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு காஃபின் கலந்த பானங்களை தவிர்க்கிறது, இரவு உணவை சீக்கிரமாகவே சாப்பிட்றது, வேலை மற்றும் பிற அலுவல்களை படுக்கைக்கு செல்வதற்கு முன்பே முடிச்சுக்கிறது, மின்னணு சாதனங்களை தவிர்க்கிறது, இதெல்லாம் நல்ல தூக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணும். சமூக ஊடகங்களை அளவோடு பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தை நாம் உணரணும். பொழுதுபோக்குங்கிற பேரில் நம் உடல் நலத்தை ஆபத்தில் தள்ளக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப ரீல்ஸ் பார்ப்பதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நம் உடல் மற்றும் மனநலத்துக்கு பாதுகாக்கும் வகையில் சமூக ஊடகங்களை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவோம். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.